புராணங்கள் சொல்லுது. ஒரு சமயம் மதுரையோட வளர்ச்சி பிடிக்காத சில அண்டை நாட்டு மன்னர்கள் மாந்திரிகர்களை வச்சு ஒரு யாகம் நடத்துறாங்க. அந்த யாகத்துல இருந்து ஒரு ராட்சச யானை, ஒரு ராட்சச பசு, ஒரு ராட்சச நாகம்னு மூணு பயங்கரமான மிருகங்களை உருவாக்கி மதுரைய அழிக்க அனுப்புறாங்க. இத அறிந்த பாண்டிய மன்னன் சிவனிடம் முறையிட அவரும் தன்னோட திரிசூலத்தால அந்த மிருகங்களை அழிச்சு மதுரைக்கு மூன்று பக்கமும் மலைகளா மாத்திட்டாருன்னு ஒரு கதை இருக்கு. இன்னைக்கும் நாம பாக்குற யானை மலை, பசுமலை, நாகமலையெல்லாம் அதுதான்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட மதுரைக்கு பக்கத்துல கீழக்குயில்குடின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் இந்த மஞ்சள் பூசப்பட்ட சிவன் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த சிவனுக்கு பேரு ஆப்புடையார் சிவன். என்னடா பேரு இதுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆனா நாம முதல்ல அந்த ரத்த காட்டேரிகள் கதைக்கு வருவோம். பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பகுதியை ஒரு குறுநில மன்னர் ஆண்டுட்டு வர்றார். ரொம்ப நல்லவர், மக்கள் மேல பாசம் கொண்டவர். அவரோட ராஜ்யம் ரொம்ப